Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து நம்ம ஆல்ரெடி வந்து S S C G Dக்காக G K questions வந்து ப- மூணு வீடியோ பார்த்துருந்தோம். அதற்கான P D F வந்து நான் டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருந்தேன், எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ S S C G Dக்காக general English பார்க்க போகிறோம். கைஸ், நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்து படிக்கிறோமோ அவ்வளோ நல்லது. Because நமக்கு டைம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஸோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிறதுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குன்னா நமக்கு எக்ஸாமும் தள்ளி தான் போக போகுது. அப்போ எக்ஸாமுக்கும் நமக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ இந்த லாக்டவுன் சமயத்தை நம்ம வீணாக்கவே கூடாது. நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால வந்து ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டு போக முடியும். நீங்கள் வந்து அனாவசியமாக நெட்டை எது எதுக்கோ செலவு பண்ணுறீங்க. அட்லீஸ்ட் இதை பார்க்கறதுக்கு ஒரு இரநூறு எம்பிக்குள்ள ஆகுமா, ஒரு நூற்றி இருபது எம்பி, நூற்றி முப்பது எம்பி, அதை கூட செலவு பண்ணி ஒரு வீடியோ பார்க்க முடியலன்னா என்ன கைஸ் பண்ணுறது? வேலை எப்படி கிடைக்கும் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருடைய அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து அதில் கேட்டிருக்க கேள்விகளை வந்து எப்படி சொல்றது, எப்படி சால்வ் பண்ணுறது, ஆன்சர் என்ன, அது எப்படி புரிய வைக்கிறது. இங்கிலீஷ் கூட ஈஸி தான் நம்ம படிச்சா, ஓகேங்களா? இங்கிலீஷில் வந்து நம்ம ரொம்ப மார்க்லாம் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வந்து நிறைய மார்க் நமக்கு ஈஸியான சப்ஜெக்ட்ஸில் ஸ்கோர் பண்ணிக்கலாம். இங்கிலீஷில் அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டுல இருந்து ப பதினஞ்சு மார்க் எடுத்தா போதும்ல. அவுட் ஆஃப் இருபத்தஞ்சுக்கு ஒரு பன்னெண்டு மார்க் எடுத்தா கூட நமக்கு சேஃப் தானே. ஸோ அதனால தான் இங்கிலீஷை ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே கேள்வி ரொம்ப பெருசாக இருக்குது. இதுதான் ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு பேசேஜ் கொடுத்துட்டு இதுல இருந்தா கேள்வி கேட்பாங்க, கண்டிப்பா இதுல இருந்தா பதில் சொல்ல போறீங்க. ஆனா இப்போ இதை நான் ஃபர்ஸ்ட் நடத்த போறது இல்லை. ஏன்னா எடுத்த உடனே பெருசா சொல்லிட்டு இருந்தா நீங்களும் வந்து ஐயோ என்னடா இவ்வளோ பெருசு இருக்கு அப்படின்னு வருத்தப்படுவீங்க. இதுல இருந்து ஒரு நாலு கேள்வி கேட்டிருக்காங்க அந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன். அதை நான் மூவ் பண்ணிடுறேன். நான் கொஸ்டின் நம்பர் ஃபைவ் போறேன் டேரக்டா. ஸோ அதை லாஸ்டா பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஃபைவ்ல fill in the blanks with the correct preposition. Preposition அப்படின்னா பொசிஷன் ப்ரீ. இதை படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், பொசிஷன் ப்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீ இந்த ஒரு பொசிஷன்ல ஒரு வார்த்தையை போட போ, ஏதோ ஒரு பேரோ இல்லை ஏதோ ஒன்று இருக்க போகுது, ஏதோ ஒரு நவுன் ஆர் வேர்ப் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நீ ஒன்று என்ன பண்ண போறேன்னா ப்ரீயா ஒன்னு ஆட் பண்ண போற. ஸோ அந்த பொசிஷனுக்கு முன்னாடி நீ ஆட் பண்ணக்கூடிய அது வந்து அதுக்கு ஒரு மீனிங்ஃபுல் ஆர்டரை வந்து நமக்கு தரணும். அதுதான் ப்ரீ பொசிஷன். அதாவது வந்து நீ ஒரு ஒரு ஏதோ ஒரு நவுன்கோ இல்லை வேர்ப்கோ முன்னாடி என்ன பண்ண போற, ப்ரீ பொசிஷன்ல ஒரு லெட்டரை வந்து இன்க்ளூட் பண்ண போற, அது வந்து ஒரு மீனிங்ஃபுல் லெட்டரா மாத்தி தர போது அதுதான் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ரெண்டு டேஷ் ஒரு டேஷ் தான் இருக்கு. ஸோ இந்த இடத்துல என்ன ஆன்சர் வரும்ன்றது தான். Her novels have been translated dash nineteen languages. அதாவது ஹர் நாவல்ஸ்னா யாரோ ஒரு பெண்ணினுடைய நாவல்கள் வந்து பத்தொன்பது வகையான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதா. யார் அந்த பொண்ணுன்னா நமக்கு தேவையில்லை. ஸோ ஏதோ ஒரு பொண்ணு. Her novels have been translated dash nineteen languagesனா ஒரு இங்கிலீஷை நீ கண்டினியூஸா படிச்சு நீ கண்டினியூஸா பேசும் பொழுதே உனக்கு அந்த வார்த்தைகள் உச்சரிப்பு வரும். ஸோ இதை நீ வந்து படிச்சு பாரு. Her novels have been translated beyond nineteen languages சொல்ல முடியுமா? பியாண்ட்னா என்ன முதல்ல அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாத இடம். அதாவது வந்து பியாண்ட்னா வந்து எட்டாத இடம், அப்பால் எங்கேயோ இருக்குல்ல அந்த மாதிரி சொல்ற இடம் தான் பியாண்ட்னா. அது அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குங்க அந்த மாதிரி சொல்றது தான் பியாண்ட். ஸோ அது வந்து வருவதற்கான வாய்ப்புகள் சுத்தமா இல்லை.
Her novels have been translated by nineteen languages வராது. ஸோ சொல்லும் போதே தெரியணும், அந்த ஒரு கண்டினியூஷன் வரணும். Her novels have been translated into nineteen languages. அதாவது அவர்களுடைய நாவல் பத்தொன்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இன்டு அப்படின்ற வார்த்தை தான் சரியா பொருந்தும். புரியுதுங்களா? Her novels have been translated into nineteen languages. ஓகேங்களா? அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின்லயும் அந்த ப்ரிப்போசிஷன் தான் கேட்டிருக்காங்க. She is sitting in the table on the corner அப்படின்னு சொல்லலாமா? She is sitting on the table from the corner. இந்த மாதிரி எது இதுல போட்டு பொருந்த முடியும்ன்றத பாருங்க. She is sitting in the table சொல்லலாம். ஓகே, இன் இங்க போடலாம். பட் இந்த இடத்துல பாருங்களேன், ஃபர்ஸ்ட் டேஷ் இன் இங்க வருதா? சி ஆப்ஷன்ல தான் ஃபர்ஸ்ட் இன் இருக்கு. ஆனா ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆன் அப்படின்னு இருக்கு. சோ ஆன்னால என்னன்னு பாத்தீங்கன்னா மேலன்னு அர்த்தம். The book is on the table அப்படின்னு சொல்றாங்கன்னா the book is on the டேபிள்னா book வந்து டேபிள் மேல இருக்கு அப்படின்ற அர்த்தம். ஆன்னா என்ன அர்த்தம்? மேல. அப்போ மேலன்னு சொல்லலாம், இல்லைன்னா அது அதோட மீது டேபிள் மேல இருக்கு, மீது இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப ஆன் வராது. அந்த பொண்ணு டேபிள்ல உட்காந்துட்டு இருக்கா, ஆன் the கார்னர்னா மூளை மேல உட்காந்துட்டு இருக்கா, எல்லாம் கிடையாது. அப்ப இந்த ஆப்ஷன் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் டேஷ்ல இன் போடலாம், சூட்டபிளா தான் இருக்கு. இப்ப பாருங்களேன், ஏ ஆப்ஷன் பாருங்க. She is sitting at the table. அவ டேபிள்ல உட்கார்ந்துட்டு இருக்கா. அட்டுனா வந்து அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனிங். ஓகேங்களா? அட்டுனா அந்த இடத்துல இருக்காங்க. She is sitting at the table in the corner. ஓகேங்களா? என்ன கார்னர்? இந்த கார்னர். கார்னர்ல கார்னர் இன்னுனாலும் என்னதான் மீனிங் பாத்தீங்கன்னா அதே தான், இடத்தில், அதே மீனிங் தான். ஓகேங்களா? She is sitting at the table in the corner. Okay, அது கரெக்டா வரும். அடுத்தது செவன்த் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா choose the correct indirect speech of the sentence given below. Indirect speech அப்படின்னா இப்போ வந்து டைரக்ட் ஸ்பீச், இன்டைரக்ட் ஸ்பீச், அது முதல்ல டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. டைரக்ட் ஸ்பீச்னா ஒருத்தர் வந்து டைரக்டா சொல்லிட்டு போயிடுறது. இப்போ வந்து நான் சொல்றேன் உங்களை, ஏ அமைதியா இருங்க அப்படின்றத சொல்லிடுறேன். இதே வெளியில இருந்து ஒருத்தர் பார்த்தவர் என்ன சொல்லுவாருன்னா, ஏன் அந்த சார் வந்து பசங்களை பார்த்தா அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்து பாக்குற ஒருத்தர் சொல்லுவார். இப்ப நான் டைரக்டா உங்ககிட்ட சொல்றதுக்கும் நான் பேசின ஒரு விஷயத்தை இன்னொருத்தர் வந்து சொல்றதுக்கும் அது இன்டைரக்ட் ஸ்பீச். அவர் பேசுறது இன்டைரக்ட் ஸ்பீச், நான் பேசுறது வந்து டைரக்ட் ஸ்பீச். அப்போ வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் ஸ்பீச் தான் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் வந்து பாருங்க, the principal told the children wait here till I return அப்படின்னு சொல்றாராம். அதாவது பிரின்சிபல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, சில்ட்ரன்ஸ் கிட்ட, ஏ இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் மறுபடியும் வர வரையும் இங்கே வெயிட் பண்ணுங்க, wait here till I return, நான் மறுபடியும் வர வரையும் என்ன பண்ணுங்க, இங்கே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இது டைரக்ட் ஸ்பீச், பிரின்சிபல் சொன்னது. இதையே இந்த பிரின்சிபல் வந்து சொன்னதை பார்த்த உட பார்த்த ஒரு பியூன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் எப்படி இன்னொரு ஸ்டாஃப் கிட்ட சொல்லியிருப்பாரு? இப்ப ஏதோ ஒரு ஸ்டாஃப் வராருன்னு வச்சுக்கோங்க, ஏ ஏன்ப்பா பசங்களா வெயில்ல நின்னுட்டு இருக்காங்கன்னா, இல்ல சார் பிரின்சிபல் வந்து என்ன சொல்லிட்டு போய்க்கிறாருன்னா அவர் வர வரையும் உங்களால நிக்க சொல்லிட்டு போய்க்கிறாரு அப்படின்னு ஒரு பியூன் வந்து அந்த சார் கிட்ட சொல்றாரு. அதுதான் இன்டைரக்ட் ஸ்பீச். அதை எப்படி மாத்திருப்பீங்கன்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் டி தான் correct. The principal told the children to wait there till he return. அதாவது வந்து பிரின்சிபல் சொல்லிட்டு போயிருக்காரு, அவர் வர வரையும் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே நிக்க சொல்லிட்டு, அதை தான் அங்க கேட்டிருக்காங்க. இதை எப்படி சார் நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த sentence இந்த reported speech is imperative. இம்பரேட்டிவ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. கட்டளை.
சென்டென்ஸ் நாலு வகைப்படுது. ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவாங்க, இன்ட்ராகேட்டிவ்னு சொல்லுவாங்க, இம்பரேட்டிவ்னு சொல்லுவாங்க, எக்ஸ்கிளாமேட்டிவ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சென்டென்ஸ், அதாவது ஒரு வாக்கியம் நீ பேசுறேன்னா இந்த நாலு விதத்துல தான் வரும். ஒன்னு கொஸ்டின் கேட்கலாம், இல்லையா ஒன்னு கட்டளை போடலாம், இல்லையா ஆச்சரியமா பேசலாம், இல்லைன்னா ஒரு செய்தியா சொல்லலாம். ஸோ கட்டளை, இம்பரேட்டிவ்னா என்ன? கட்டளை. இங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பிரின்சிபல் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு? நான் வர வரையும் இங்கே நில்லுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு. அது கட்டளை. எப்பவுமே கட்டளையில ஒரு டைரக்ட் ஸ்பீச் வந்துச்சுன்னா அங்க என்ன ஆட் ஆகும்னு பாத்தீங்கன்னா டூ, இன்ஃபைனட் இன்டு டூ. ஓகேவா? அந்த ரிப்போர்ட்டட் ஸ்பீச் வந்து என்னவா மாறுமா? டூவா மாறும். So to wait there till he returned அப்படின்ற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இயர்ன்ற வார்த்தை வராது. ஏன் அப்படின்னா ஒருத்தர் வந்து சப்ஜெக்ட் வந்து டைரக்டா சொல்றாரு, ஒரு நவுன் பிரின்சிபலே வந்து சொல்லும் போது தான் ஹியர், இங்க வெயிட் பண்ணு, நான் வர வரையும் இங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இதே பியூன் சொல்றதா இருந்தா ஏ பிரின்சிபால் வர வரையும் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கேயே வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு தானே சொல்லுவாங்க. அப்ப ஹியர்ன்றது எதுவா மாறி இருக்கும்? தேர். பிரின்சிபல் சொன்னா ஹியர், அதே வந்து பார்த்த பியூன் சொன்னா அது என்னவா மாறி இருக்கும்? தேரா மாறி இருக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் என்ன வந்துருச்சு? D option. ஓகேவா? இது வந்து புரிஞ்சுக்கிட்டா ஈஸி தான். ஓகே, கான்செப்ட் தான் முக்கியம். ஓகே, அடுத்தது eighth question, choose the correct active voice of the sentence given below. அதாவது வந்து பாசிவ் வாய்ஸ், ஆக்டிவ் வாய்ஸ் அது தெரிஞ்சுக்கோங்க. இன்டைரக்ட் ஸ்பீச், டைரக்ட் ஸ்பீச் இப்ப நான் சொல்லிட்டேன். டைரக்டா நான் சொன்னா அது டைரக்ட், நான் சொன்ன விஷயத்தை இன்னொருத்தர் வந்து சொன்னாங்கன்னா அது இன்டைரக்ட். அந்த மாதிரி ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸ்ன்றது வந்து ஒரே சென்டென்ஸை வந்து எப்படி, இதுக்கு தான் சின்ன வயசுல எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. ராமன் வில்லை எய்தான், இது வந்து ஆக்டிவ் வாய்ஸ், அவர் தான் அந்த செயலை செஞ்சிருக்கார். வில் ராமனால் எய்யப்பட்டதுன்னா இதே சென்டென்ஸ் தான், அந்த சப்ஜெக்டையும் வேர்பையும் மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, இடம் ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. இதனால என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா active voice is change into active passive வாய்ஸா மாறி இருக்கு. இப்போ வந்து நாங்க choose the correct active voice of the sentence given below. அப்ப கொடுத்திருக்கிறது பாசிவ் வாய்ஸ், அதுக்கேத்த ஆக்டிவ் வாய்ஸ் நம்ம என்ன பண்ணணும், சூஸ் பண்ணணும். Are your parents expected to come today from Hyderabad? இதுதான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. நல்லா பாத்துக்கோங்க. Are your parents expected to come today from Hyderabad அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உன்னுடைய பெற்றோர்கள் இன்று தான் வருவார்கள் என்று ஹைதராபாத்ல இருந்து திரும்பி வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ இந்த மாதிரி வரும்போது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பாசிவ் வாய்ஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டேன். அது வந்து ஆக்டிவ் வாய்ஸா மாத்தணும்னா கண்டிப்பா டூ இல்லைன்னா டஸ் போடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டூ இல்லைன்னா டஸ் போடணும். அதுக்கப்புறமா சப்ஜெக்ட் பக்கத்துல வேர்ப் ஒன் வரணும், ஆப்ஜெக்ட் வரணும் இப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க டூல ஆரம்பிக்கிற சென்டென்ஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா ஏ ஆப்ஷன் தான். ஓகேங்களா? ஆர் அப்படின்னு வந்துச்சுனாலே அந்த ஆர்ன்ற வார்த்தை என்னவாதான் மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்டிவ் வாய்ஸ்ல டூவா மாறும், இல்லைன்னா டஸ்ஸா மாறும். ஏன்னா இங்க இருக்கிறதுல ஆர் is the verb. அதே மாதிரி அந்த வேர்ப் என்ன வேர்பா கொஸ்டின் ஆக்டிவ் வாய்ஸ்ல மாறும். பாசிவ் வாய்ஸ்ல ஆர்னு இருந்துச்சுன்னா ஆக்டிவ் வாய்ஸ்ல என்னவா மாறும்னா டூ அல்லது டஸ்ஸா மாறி இருக்கும். So are is change into do or does. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு ஈஸியா புடிச்சிடலாம். ஸோ டூல ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. அதனால எயித்து கொஸ்டினுக்கு ஏ ஆப்ஷன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். அடுத்து ninth question, choose the synonym of the given words barren அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து சினானியம் அப்படின்னா இணைச்சொல், அதாவது பொருள் மாறாமல் அதையே பிரதிபலிக்கக்கூடிய சொற்கள் தான் வந்து சினானிம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ பேரன்னா என்னன்றது முதல்ல நமக்கு தெரியணும். ஸோ இதுக்கு தெரியணும்னா நம்ம நிறைய வொகாப் வந்து வொகாபுலரி வேர்ட்ஸ் வந்து நமக்கு நிறைய தெரிஞ்சிருக்கணும். அந்த வொகாபுலரி வேர்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத வந்து ஸோ நான் இதற்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சினானிம்ஸ் பற்றி ஒரு சில வேர்ட்ஸ்லாம் போடுறேன். ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் நம்மளால ஈஸியாக எக்ஸாம் டைம்ல அட்டன் பண்ண முடியும். இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் தான், ஆனாலும் அட்டன் பண்ணிடலாம். பேரன்னா முதல்ல என்னன்னு பாருங்களேன், மலடு, மலட்டுத்தன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மலட்டுத்தன்மை, அதுதான் வந்து பேரன் சொல்லுவாங்க. ஸோ பேரன்னா மலட்டுத்தன்மை அப்படின்னு சொல்றதை விட ஏதாவது வந்து எதுவுமே தராது. இப்போ மலட்டுத்தன்மைன்றது அதுதானே மீனிங். இப்போ ஒரு நிலம் வந்து நான் போய் பயிர் போடுறேன், பயிர் எதுவுமே அங்க வரல அப்படின்னா அது ஒரு மலடான நிலம், தரிசு இல்லாத நிலம் அப்படின்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரி. ஓகேங்களா, அதுதான் பேரன். ஸோ அப்போ வந்து இதுக்கு எக்ஸாம்பிளா எது வரும்னு பாத்தீங்கன்னா மலடுனா கெட்ட விஷயம் தான். அப்போ குட்னா நல்லது. ஸோ அது வர வாய்ப்பே இல்லை. ஹோல்சம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன ஹோல் அப்படின்னோடனே வேற எதனா நினைச்சுக்க போறீங்க. ஹோல்சம் அப்படின்னா ஆரோக்கியம்னு அர்த்தம். ஓகேங்களா, ஹோல்சம்னா என்ன? ஆரோக்கியம், அது ஆரோக்கியம். அப்ப ஹோல்சமும் வர வாய்ப்பு இல்லை, ஆரோக்கியம்னு சொல்லிட்டேன். ப்ராஃபிட்டபிள்னா லாபகரமான, ஸோ அதுவும் வர வாய்ப்பு இல்லை. ப்ராஃபிட்னாலே என்ன? லாபகரமான. அப்ப அன்ப்ரொடக்டிவ்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் உற்பத்தி. ப்ரொடக்ஷன்னா உற்பத்தி, அன்ப்ரொடக்டிவ்னா உற்பத்தி இல்லாத ஒரு திறமை. ஸோ அப்ப வந்து மலடுன்றதை எக்ஸாக்டா மீன் பண்ற ஒரு வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா அன்ப்ரொடக்டிவ். அடுத்தது tenth question, choose the one which is opposite meaning to the given word அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தது வந்து நீங்க சினானிம்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து சேம் மீனிங் தரும். ஆப்போசிட் மீனிங்னா ஆன்டனிம்ஸ். கான்ட்ரவர்ஷியல் அப்படின்னு சொன்னாங்கன்னா கான்ட்ரவர்சி, அதாவது வந்து ஏய் நீங்க சொல்ற கருத்துக்கும் அவர் சொல்ற கருத்துக்கும் ரொம்ப கான்ட்ரவர்சியா இருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கான்ட்ரவர்ஷியல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சர்ச்சை, அதாவது ரெண்டு பேர் கருத்தும் ஒத்து போவாதது, சர்ச்சைக்குரிய கருத்துக்கள். ஸோ இப்போ நம்ம தமிழ்நாடே எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ஆப்போசிட் பார்ட்டிஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் கலந்து உட்காந்து பேசும்பொழுது இவர் சொல்ற கருத்துக்கும் அவர் சொல்ற கருத்துக்கும் முரண்பாடுகள் இருக்கும். ஸோ அதுதான் சர்ச்சைக்குரியது. அந்த கான்ட்ரவர்ஷியல்னா அதுதான் ஆன்சர். ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன? ஸோ சர்ச்சைக்குரியதுன்னா நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆன்சரை சொல்லணும். ஓகேங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆன்சர் சொல்லணும். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்டிஸ்பியூட்டட், இதுதான் கரெக்ட். ஸோ அன்டிஸ்பியூட்டட்னா என்னன்னா மறுக்க முடியாத, மறுக்க முடியாத. சர்ச்சைக்குரியன்னா ஒரு டவுட்டாவே போவோம். ஆனா மறுக்க முடியாதுன்னா ஓகே, மறுக்க முடியலப்பா, நீ சொல்ற வார்த்தைக்கு என்னால மறுக்க முடியல, ஸோ அதனால வந்து அதை ஆன்சரா எடுத்துக்கலாம், அன்டிஸ்பியூட்டட். ஸோ மற்ற விஷயங்களுக்கும் தெரிஞ்சுக்கோங்க. கொஸ்டினபிள்னா கேள்விக்குரிய விஷயம்னு சொல்லலாம். டியூபியஸ் அப்படின்னா சந்தேகத்திற்குரிய விஷயம் சொல்லலாம், சந்தேகமான. டியூபியஸ்னா என்ன? சந்தேகமானன்னு சொல்லலாம். கொஸ்டினபிள்னா கேள்விக்குரிய. சர்டைன் அப்படின்னா உறுதியான. சர்டைன் இது ரொம்ப முக்கியம், நிறைய பேர் இதை சர்டைன் அப்படின்னு சொன்னோன்னே எடுத்துப்பாங்க. ஸோ உறுதியானன்றது தான் வந்து சர்டைன். ஓகேங்களா, ஸோ டென்த் கொஸ்டின் முடிஞ்சிச்சு. Okay, eleventh question, choose the alternative which best expresses the meaning of the idiom or phrase. அதாவது வந்து இந்த கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், இடியம் ஃப்ரேசஸ் கேட்பாங்க. ஸோ நான் நிறைய இருந்துச்சுன்னா எக்ஸசைஸ் எடுத்து நான் உங்களுக்கு நான் தரேன். ஓகேங்களா, So fly into your rage அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ளை இன்டு your rage, முதல்ல ரேஜ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ரேஜ்னா ஆத்திரம். ரேஜ்னா என்ன? ஆத்திரம், குமுறல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தருடைய கஷ்டம், ஒரு ஒருத்தருடைய கோபம், அதாவது வந்து ரொம்ப பெரிய கோபம் தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரேஜ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரேஜுக்கான exact meaning fly into ரேஜ்னா ஓரளவுக்கு அவருடைய கோபத்தின் உச்சநிலையாயிருது. அதுதான் என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா டு பிகம் எக்ஸ்ட்ரீம்லி ஆங்க்ரி. அந்த ஃப்ளை இன்டு ரேஜ் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டு பிகம் எக்ஸ்ட்ரீம்லி ஆங்க்ரி, அதுதான் குறிக்குது. ஓகேங்களா, ஸோ ரேஜ்னா முதல்ல ஆத்திரம், அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க வார்த்தைக்கான அர்த்தம். அடுத்தது station at the end of the route. இது வந்து ஒரு ஃப்ரேஸ், முன்ன கொடுத்தது வந்து ஒரு இடியம், அதாவது ஒரு பழமொழி. அது வந்து அதாவது வந்து கூழான கண் கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அந்த காலத்துல. ஸோ அதனுடைய ஒரிஜினல் மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிரான்ஸ்லேட் பண்றோம்ல, அதுதான் உண்மை. கந்தையானாலும் கசக்கி கட்டுனா அதாவது வந்து சின்ன துணியா இருந்தா கூட என்ன பண்ணணும், கந்த மாதிரி இருந்தாலும் அதை நீ டெய்லி தொளிச்சு போடுறது தான் உடம்புக்கு நல்லது, ஹைஜீனா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே இந்த கொரோனா சுச்சுவேஷன்லயும் அந்த மாதிரி தான். ஸோ அந்த போலதான் அந்த இடியம்னா அதுன்னு பார்த்தோம். இப்ப ஃப்ரேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தொடர் இருக்கும். ஃப்ரேஸ்னா என்ன இருக்கும், அது ஒரு தொடர். அந்த தொடருக்கான மீனிங் என்ன, station at the end of your route அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஸோ இது வந்து ஒரு தொடர், இதுக்கான மீனிங் என்னவா இருந்திருக்கும், ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நச்சுன்னு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா station at the end of the route அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த ரோட்டினுடைய முடிவுல தான் வந்து என்ன இருக்குன்னு சொல்றாங்க, ஸ்டேஷன் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரோட்டினுடைய முடிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா டெர்மினஸ். டெர்மினல்ஸ் அப்படின்னா தான் என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா எல்லை. டெர்மினஸ்னா என்னன்னு சொல்றாங்க, எல்லை. அப்ப இந்த ரோட்டினுடைய முடிவுல தான் என்ன இருக்கு, ஸ்டேஷன் இருக்கு. அப்ப டெர்மினஸ்னா எல்லை. ஸோ பீம்னா பிரகாசமா எரியக்கூடிய ஒரு லைட், அதெல்லாம் சொல்ல முடியும். அரைவல்னா வருகைன்னு சொல்லுவாங்க. டிபாச்சர்னா புறப்பாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் எக்ஸாக்டா மீனிங் தருதானா கிடையாது. டெர்மினஸ்னா எல்லை. அப்ப எல்லை வந்து இந்த ரோட்டோடைய முடிவுல தான் இருக்கு. Station at the end of the ரூட்னா இந்த ரோட்டோட முடிவுல தான் இருக்கு. ஸோ எல்லைன்னு சொல்லுவாங்க, டெர்மினல். அடுத்தது தேர்ட்டீன்த் கொஸ்டின் அதே மாதிரி தான் ஒன்று கொடுத்துருக்காங்க. Having no beginning or end to its எக்ஸிஸ்டன்ஸ்னா இது எதை குறிக்குதுன்னா எட்டர்னல் குறிக்குது. ஸோ எட்டர்னல்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா lasting or existing for ever அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து எப்பொழுதும் வீழ்த்த முடியாத ஒரு இதை தான் வந்து existing lasting or existing for எவர்னு சொல்றது. So fourteenth and fifteenth question வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இங்கிலீஷே தெரியலன்றவங்க கூட இதுல ஈஸியா மார்க் எடுத்துடலாம். So rearrange the parts of the sentence in the correct order. அதாவது கரெக்ட் ஆர்டர்ல வந்து இதை நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு சென்டென்ஸ் முதல் பகுதி கொடுத்துட்டு இருக்கான், அதனுடைய அடுத்த ஃபுல் சென்டென்ஸையும் பிரிச்சு கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி மூணு இதுவா. ஸோ இது எப்படி அரேஞ்ச் பண்ணா உனக்கு ஒரு மீனிங்ஃபுல் ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. Everyone needs to be well aware அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து எல்லாரும் வந்து முக்கியமா விழித்து கொண்டிருக்க வேண்டும் எந்த விஷயத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா. ஸோ இதனுடைய கண்டினியூஷன் எது வந்திருக்கலாம் ஃபர்ஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, everyone needs to be well aware அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கான். ஸோ வெல் அவேர் அப்படின்னு முடிக்கும் பொழுது எங்க வந்திருக்கணும், இதோட தொடர்ச்சியா எது வந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா வெல் அவேர் சில்ட்ரன் வந்திருக்குமா? நோ. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்களேன் ஹூன்னு இருக்கு. ஸோ ஹூல ஒரு சென்டென்ஸ் முடியாது, அப்ப இது கடைசியா வர வாய்ப்பும் இல்லை, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். So well aware of the road traffic rules, அதாவது எதையோ பற்றி விழிப்புணர்வா இருக்கணும். அது எதை பத்தின்னு பாத்தீங்கன்னா ரோடினுடைய டிராபிக் ரூல்ஸை பத்தி விழிப்புணர்வா இருக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் சென்டென்ஸா வரதுக்கு வாய்ப்பு கியூக்கு தான் இருக்கு. ஓகேங்களா? அப்ப கியூல ஆரம்பிக்கிற ஆப்ஷன் ஒன்னு ஏ, இன்னொன்னு டி. ஸோ இது ரெண்டுத்துல எது வருதுன்றதை அப்படியே பார்க்கலாம். Of the road traffic rules especially especially நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கடைசி லெட்டர் இங்க ஹூ வந்திருக்கிறதுனால இது கடைசி வார்த்தை வாக்கியமா வர வாய்ப்பு இல்லை. அப்போ கியூக்கு அடுத்து கண்டிப்பா ஆர் தான் வந்திருக்கும், அதுக்கு அடுத்து பி தான் வந்திருக்கும். ஸோ கியூஆர்பின்னு இருக்கக்கூடிய ஏ ஆப்ஷன் தான். இது டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ வேணா படிச்சு பாருங்க. Everyone needs to be well aware of the road traffic rules, especially children and young people who are at significant road accident risk அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் அழகா முடியும். ஸோ ஆன்சர் கியூஆர்பி. ஓகேவா? ஸோ இதே மாதிரி ஃபிஃப்டீன்த் கொஸ்டின் வந்து When each and every Indian people will when each and every Indian people will, அதாவது எல்லா ஒவ்வொரு இந்திய குடிமகனும் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Will important அப்படின்ற மாதிரி வராது, ஏன்னா வில்லுக்கு பக்கத்துல இம்பார்ட்டன்ட் டக்குன்னு போட்டுற மாட்டாங்க. Will they இதையும் வந்து செட் ஆகாது. ஸோ வில்லுக்கு அடுத்து எது வரும்? Have. So when each and every people will have their own bank account, அவர்கள் அவர்கள் அவர்களுக்கு தேவையான ஓன் பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். அப்போ இதுக்கு அடுத்தது வந்து பி சென்டென்ஸ் தான் வரும். பில ஆரம்பிக்கிறது ஒரே ஆப்ஷன் தான், ஆனால் முடிஞ்சிச்சு ஆன்சர். ஓகேங்களா? When each and every Indian people will have their own bank account, they can better understand the important of money saving. So answer வந்து பி ஆர் கியூ முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சிக்ஸ்டீன்த் டு எயிட்டீன்த் கொஸ்டின் வந்து எரர் ஸ்பாட்டிங். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேங்களா? மூணு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்க. So it upset him on seeing his son in such a pain அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எங்க சார் எரர் இருக்குன்னா இந்த சீன்ற பார்ட்ல தாங்க எரர் இருக்கு. ஏன் சார் அது எரர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன் சச் எ பெயின் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஏ வரக்கூடாது. ஏன்றது வந்து ஆர்டிக்கல். ஓகேங்களா? ஆர்டிக்கல் எப்பவுமே கவுண்டபிள் நவுனுக்கு தான் வரணும். அதாவது வந்து எண்ணி பார்க்கக்கூடிய நவுனுக்கு தான் வரணுமே தவிர அன்கவுண்டபிள் நவுனுக்கு ஆர்டிக்கலே யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லலாம், எ ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடாது. Because star வந்து எண்ணிக்கையில் ரொம்ப பெருசு, அதிக அளவுல இருக்கும், அன்கவுண்டபிள். ஸோ நட்சத்திரத்தை எண்ணிட முடியுமா? கண்டிப்பா முடியாது யாராலையுமே. ஸோ நட்சத்திரங்கள் எண்ணற்றவை. அப்ப அதுக்கெல்லாம் நம்ம ஆர்டிகல்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. The king அப்படின்னு சொல்லலாம், அதாவது அரசன் என்பவன் ஒருவன், அப்ப the king அப்படின்னு சொல்லலாம். த எர்த் அப்படின்னு சொல்லலாம், எர்த் பூமி என்பது ஒண்ணுதான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கவுண்டபிள் நவுன்ஸுக்கு தான் நம்ம ஆர்டிகல்ஸ் யூஸ் பண்ண முடியும். அன்கவுண்டபிள் நவுன்ஸ்க்கு நம்ம ஆர்டிகல்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இங்க வந்து பெயின், வலி, அடக்க முடியாத வலி. வலி எங்கன்னா எண்ணி பார்க்க முடியுமா? ஏதாவது எங்க வலிக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம், பலார்னு அடிச்சுட்டு சொல்ல முடியுங்களா? சோ இந்த இடத்துல வலிக்குது, இந்த இடத்துல வலிக்குது, அப்ப இத்தனை செல்ல வலிக்குதுன்னு அப்படின்னு கவுண்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்க முடியும். சோ அது வந்து ஒரு அன்கவுண்டபிள் நவுன். அப்போ பெயின் அப்படின்னா it's an uncountable noun, நாங்க ஆர்டிகல் யூஸ் பண்ணக்கூடாது, அங்க பண்ணிருக்காங்க. அதனால ஏ என்றது வெளியே போகுது. அடுத்து சாரி சி ஆப்ஷன்ல தான் எரர் இருக்கு. அடுத்தது செவன்டீன்த் கொஸ்டின் பாத்தீங்கன்னா it was almost ten years ago since he wrote a letter to me to remind me of my lapses அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எங்க எரர் இருக்குன்னா இந்த இடத்துல தான் சின்ஸ்ன்ற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணிருக்க கூடாது. அதுக்கு பதில் அவங்க என்ன எழுதிருக்கணும்னா தட்டுன்னு எழுதிருக்கணும். Replace since with that because that is used after ago. அதாவது எகோ அப்படின்னு வந்துச்சுனாலே பல வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு அவர் லெட்டர் எழுதி பல வருடங்களானது அப்படின்னு சொல்லிட்டு யாரோ அவர்களுடைய கவலையை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ அந்த கவலைக்குனாலே இங்க எகோ பல வருடங்களுக்கு முன்னாடின்னு இந்த எகோன்னு வந்துச்சுனாலே இதுக்கு பக்கத்துல என்ன வரக்கூடாது? சின்ஸ்ன்ற மீனிங் வரக்கூடாது. அங்க என்னதான் வரணும்? தட்டுன்னு தான் வரணும். அதாவது பல வருடங்களுக்கு முன்னாடி இயர்ஸ் கணக்குல சொன்னாங்கன்னா அங்க என்ன போடணும்னா தட்டு. இதே பல மணி நேரங்கள் டைம் கணக்குல சொன்னாங்கன்னா அங்க என்ன போடணும்? சின்ஸ். புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்? அதாவது வருட கணக்குல என்ன ஞாபகம் வச்சுக்காம நீ இருக்கே அப்படின்னு ஒண்ணு வந்து நான் சொன்னேன்னா தட்டு சொல்லலாம். ஏய் என்னடா என் கூட பேசி நீ ஆறு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்கில் நான் சொன்னேன்னா அந்த இடத்துல என்ன போடலாம்? சின்ஸ்ன்னு போடலாம். ஓகேங்களா? அப்ப மணியில சொன்னா சின்ஸ், இயர்ஸ்ல சொன்னா தட்டு. அடுத்தது eighteenth question, how much horse were there running in the last race அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல ஹவு மச்ன்றதை தான் யூஸ் பண்ணியே இருக்கக்கூடாது. How much horse were there running in the last race, அதாவது கடைசி குதிரை ஓட்ட பந்தயத்தில் எத்தனை குதிரைகள் ஓடியதுன்னு தான் கேட்பே தவிர எவ்வளவு குதிரைகள் ஓடியதுன்னு கேட்க மாட்டேன். எத்தனை, how many, ஓகேங்களா? How many தான் யூஸ் பண்ணோம். எவ்வளவு இதெல்லாம் பணத்தை வந்து கவுண்ட் இதுக்கு தான் ஹவு மச்ன்னு சொல்லணும். ஹவு மெனின்றது வந்து என்ன பண்ணணும்? குதிரைக்கெல்லாம் how many தான் சொன்னோம். Because குதிரைங்கெல்லாம் வந்து கவுண்டபிள் நவுன்ஸ் தான். அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, which one of the following sentence is correct verb ஃபார்ம்ல இருக்கு? அதாவது வந்து கரெக்டான ஒரு வேர்ப் ஃபார்ம், எல்லாமே கரெக்டா இருக்கு, சென்டென்ஸ் எது கரெக்டா இருக்குன்னா டி ஆப்ஷன் தான். They have already seen the film. So they already saw the ஃபிலிம்னு சொல்ல முடியாது. ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கும் போது இந்த இடத்துல வந்து இந்த இந்த வேர்பே யூஸ் பண்ணாம வந்து பாஸ்ட் டென்ஸ், சாரி சானா பாஸ்ட் டென்ஸ், ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. சீனு இதுங்க இங்க எங்கேயுமே வேர்ப்ஸ் யூஸ் பண்ணல ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா இந்த இடத்துல தான் கரெக்டாக யூஸ் பண்ணிருக்காங்க, இந்த இடத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து சீன்றது வந்து பிரசன்ட்ல வந்துட்டு இருக்கு, வில் வந்து ஃபியூச்சர்ல வந்துட்டு இருக்கு. ஸோ இதுவும் யூஸ் பண்ணல, இதுவும் யூஸ் பண்ணல, இதுவும் யூஸ் பண்ணல. இந்த இடத்துல தான் கரெக்டாக யூஸ் பண்ணிருக்காங்க. They have already seen the film, அவர்கள் ஏற்கனவே அந்த படத்தை பார்த்துட்டாங்க அப்படின்னு கரெக்டாக யூஸ் பண்ணிருக்காங்க பாஸ்ட் டென்ஸ்ல பேசி. ஓகேங்களா? அடுத்தது pick out the phrasal verb which means to take care of. அதாவது வந்து இந்த to take care ஆஃப்னா என்ன அர்த்தம், அதுக்கு கரெக்டான ஒரு phrasal verb போடுங்கன்னு சொல்றாங்க. To take care ஆஃப்னா அவர்கள் மீது நான் அக்கறை கொண்டிருக்கிறேன், அவரை நான் பார்த்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் கொரோனா வார்டில் இருக்கவங்கள நான் டேக் கேர் ஆஃப், அவங்கள ரொம்ப நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அது என்ன அர்த்தம்னா லுக் ஃபார், அவர்களை நான் பார்த்துக்கிறேன். லுக் ஃபார் அவர்களை பார்த்துக் கொள்கிறேன், லுக்குனா என்ன பார்த்துக் கொள்கிறேன். ஸோ டு டேக் கேர் ஆஃப்னா என்னன்னு சொல்லலாம், லுக் ஃபார்ன்னு சொல்லலாம். ஓகே, இப்போ நம்ம விட்டு அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ்க்கு போகலாமா? ரொம்ப ரொம்ப முக்கியம் SSC GDக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் கொஸ்டினுக்கு ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் ரொம்ப முக்கியம் சொல்லியிருந்தேன். அந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் அந்த இது ஒன் டு ஃபோர். ஸோ முதல்ல பேசேஜ் தெல்ல தெளிவா படிங்க. Smoking is defined as the act of smelling or inhaling the smoke of a substance, mostly tobacco, cigarettes, pipes and hookahs are the most popular methods of smoking and hence also the most injurious injurious smoking elements for health. Smoking has been known as the cause of many problems. So first sentence இவ்வளோ பெருசாக இருக்கு. ஆனால் அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மோக்கிங் புகைப்பிடித்தல் என்பது ஏதோ ஒரு புகை வரக்கூடிய ஒரு பொருளை நீங்கள் வந்து இழுக்க போறீங்க. ஒன்று அதை ஸ்மெல் பண்ண போறீங்க, இல்லைன்னா நீங்க இழுக்க போறீங்க, உள்ளிழுக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா புகைப்பிடிப்பவர்களை விட புகைப்பிடிப்பவர்கள் அருகில் இருப்பவர்களுக்கும் அந்த நோய்கள் எளிதாக பரவும். ஏன்னா அவங்க விடுற அந்த புகையை நம்ம சுவாசிக்கிறதுனாலன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை தான் அவங்களும் இங்க வந்து அழகா சொல்லியிருக்காங்க இங்கிலீஷ்ல. Smoking is defined as the act of smelling or inhaling the smoke of a substance. ஏதோ ஒரு சப்ஸ்டன்ஸ்னுடைய ஸ்மோக், அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எதனா பெரும்பாலும் என்ன இருக்கலாம்னா டொபாக்கோ, புகையிலையா இருக்கலாம், இல்ல சிகரெட்டா இருக்கலாம், இல்ல பைப் வச்ச சிகரெட்டா இருக்கலாம். ஸோ ஹூகாஸ்னா தான் எனக்கு சத்தியமா அது என்னன்னு தெரியல, நான் சிகரெட் பிடிக்காததுனால. ஸோ அந்த ஹூகாஸ் இதெல்லாம் தான் வந்து ஸ்மோக்கிங் இருக்க இடத்துல கூடிய ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதுவும் மனிதர்களுக்கு மிக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் இன்ஜூரியஸ் ஸ்மோக்கிங் எலமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு இருக்காங்க. So not only it major cause of your pollution, but it also one of the leading cause of the premature death in developed countries அப்படின்னு சொல்றாங்க. அதாவது டெவலப் ஆன, அதாவது நல்ல வல்லரசான ஆடுங்க நாடுகள்லையும் அதிகப்படியான புகைப்பிடிப்பதனால அது பொல்யூஷனுக்கு மட்டும் காரணமா அமையறது இல்ல, ப்ரீமெச்சூர் டெத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா leading causes of premature death, வயது அதாவது சாவுகிற வயது வருவதற்கு முன்பே அவர்கள் செத்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தான் முகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் என்னத்துக்கு உங்க மைண்ட்ல எல்லாம் ஓடிட்டு இருக்கணும். ஏன்னா கண்டிப்பா அந்த ஒரு இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ரீமெச்சூர் டெத்லாம் நடந்துட்டு இருக்கு. Smoking can lead off to many kind of heart and lung diseases. அப்போ புகைப்பிடிப்பதனால மிகவும் பாதிப்படைவது வந்து நுரையீரல் மற்றும் இருதயம் தான் two of the most essential organs of the human body. மனித உடலில் இருக்கக்கூடிய மிக முக்கிய உறுப்புகள் இந்த இரண்டு தான். ஒன்னு இருதயம், இன்னொன்னு நுரையீரல். எப்பயும் கொரோனா தொற்றுனால நுரையீரல் தான் அதிக அளவுல பாதிக்கப்படுது. ஸோ கைஸ், கொஞ்சமாவது வெளியில போகாம சேஃபா வீட்டிலே இருங்க. இதை தான் நாங்க வந்து சொல்லிக்கிறோம் எங்க அகாடமி சார்பில், ஓகேங்களா? ஸோ அந்த இருந்தா வந்து புகைப்பிடிக்கிறதுனால பாதிக்கப்படுதான். ஸோ அதே மாதிரி different kinds of cancers are caused by smoking, the most common being lung and throat cancer. இதுவும் பார்த்துருப்பீங்க, தியேட்டர்ல ஆடே போட்டிருப்பாங்க. ஸோ கேன்சர் வரும் ஸ்மோக் பண்ணா. அதுவும் என்னென்ன கேன்சர் வரும்னா நுரையீரல் கேன்சரும் வாய் த்ரோட் கேன்சர், தொண்டையில கேன்சரும் வரும்னு சொல்லியிருக்காங்க. Smoking can also decrease the body's immunity system. நோய் எதிர்ப்பாற்றலை குறைத்து விடுமாம் ஸ்மோக்கிங். ஸோ கைஸ், இப்போதான் நமக்கு நோய் எதிர்ப்பாற்றல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது ஸ்மோக்கிங் இருந்துச்சுனாலே அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒருத்தர் இருந்தாலும் அவர் அவாய்ட் பண்ண சொல்லுங்க. நான் பெஸ்ட்டுங்க, அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லுங்க. Due to this, the smoker is more prone to diseases such as bronchitis and pneumonia as compared to a non-smoker அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பதான் ஒரு புது வார்த்தை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். பிரான்சிட்டிஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மூச்சு குழாய் அழற்சி. என்ன சொல்றாங்க? மூச்சு குழாய் அழற்சி. நம்ம மூச்சு குழாயில ஏற்படக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிரான்சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நிமோனியா, இந்த வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட ஒரு காய்ச்சல் தான் வந்து நிமோனியா. ஸோ ஸ்மோக் பண்றதுனால இந்த ரெண்டு விதமான வியாதிகள் அதிக அளவுல வருமா ஸ்மோக் பண்ணாதவங்களை காட்டிலும். அடுத்தது the commonly average smoking takes away between five to twenty minutes of your person's life. அதாவது நீ ஒரு தடவை சிகரெட் பிடிச்சா உன் லைஃப்னுடைய ஸ்பேன் இருக்குல்ல, அதாவது நீ அறுபது வருஷம் வாழ போற அப்படின்னா உன்னுடைய ஒவ்வொரு வருஷத்துல இருந்து அஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்தை வந்து என்ன எடுத்துக்குதான், ஒரு சிகரெட் எடுத்துக்குதான். ஒவ்வொரு சிகரெட்டுக்கும் நீ ஒரு ஐந்துல இருந்து இருபது நிமிஷத்தை உன் வாழ்க்கையில இழந்துகிட்டு இருக்க, உன் வாழ்க்கையினுடைய ஆயுள் குறைந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. Smoking can cause cause weaker bones and yellow teeth. அதாவது உன்னுடைய எலும்புகளையும் அது வலுவடைய வலு வலுவு இழக்க செய்கிறது. அதே மாதிரி மஞ்சள் நிற பற்களை வர வைக்கிறது இந்த ஸ்மோக்கிங் தான். Wrinkling and bad skin can also occur with the time. Wrinkling அப்படின்னா தோல் சுருக்கங்கள், தோல் சுருக்கங்கள் ஏற்படும். அதே மாதிரி வந்து ஸ்கின்ஸ்லாம் வந்து சீக்கிரமா சின்ன இருபத்தஞ்சு வயசு பையனா இருப்பானா பார்க்கறதுக்கு ஒரு முப்பது நாற்பது வயசு மாதிரி தெரியும். அப்படி மாதிரி ரிங்கிள் அதெல்லாம் சுருங்கிடும் தோல்லான்றாங்க. Stamina is also reduced due to decreased blood circulation leading to rapid heartbeat and shortage of breath. ஓகேங்களா? ஸ்டாமினா குறைஞ்சிடுமா, ஏன்னா வந்து பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகிறதுனால. There are also many other day-to-day issues related with smoking such as bad breath, well as bad smell from their hands.
ஆ பாருங்க, ஸ்மோக் பிடிச்சி நீங்க கையெல்லாம் வச்சுட்டு இருந்தா கன்றாவி ஏதோ ஒரு ஸ்மெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்மோக் வந்து எல்லா விதத்திலையும் கெட்டது தான் உடம்புக்கு, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. The human body knows that smoking is injurious to health. Therefore, it tries to counter at it at the start. That is why coughing, sore throat, nausea. Nausea இது ரொம்ப முக்கியம். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து சிகரெட் பிடிக்கிறதுனால உனக்கு வந்து காஃப் வரலாம். எல்லாருக்குமே காஃப்னா என்னன்னு தெரியும். சோர் த்ரோட்னா வறட்டு இருமல், இருமல் இருக்கும், அதாவது தொண்டை வந்து வறண்டு போகும். அதே மாதிரி நாசியான குமட்டல், வாய் வாந்தி எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், கொமட்டுறது, இந்த மாதிரி நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்லாம் வந்து கண்டிப்பா பர்சன்ஸை சுத்தி சுத்தி தான் வரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்மோக் பண்றவங்களுக்கு. அதுதான் சொல்லியிருக்காங்க. Persons tries to ஃபோ smoke at the first time. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்மோக் பண்றேன்னு நினைக்கிறேன்னா சில பேருக்கு இருமல் வரும் டக்குன்னு, சில பேருக்கு வந்து கொமட்டுற மாதிரி இருக்கும், அதெல்லாம் இருக்கு. ஸோ வந்து எல்லாருமே பெட்டர் ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த பேராகிராஃப்ல நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு ஒரு நாலு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். What is the meaning of the word injurious? இன்ஜூரியஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, smoking is injurious to health, இதுதான் தேட்டர்ல போட்டிருப்பாங்க. அப்ப புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேடுன்றது எதை மீன் பண்ணும்னா ஹார்ம்ஃபுல். ஸோ ஈஸியா முடிஞ்சிச்சா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இன்ஜூரியஸ்னா ஹார்ம்ஃபுல். அடுத்தது, why is a smoker more prone to disease as compared to a non-smoker? அதாவது இவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, புகை பிடிப்பாதவர்களை விட புகை பிடிப்பவர்களுக்கு ஏன் அதிக அளவில் நோய்கள் வர காரணமா இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஏன் வருதுன்னா அவர்களுடைய இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பாற்றல் குறையிறதுனால தான் வருது. So because of lower resistant and weak immune system, B answer. பார்த்தோன்னே சொல்லிடலாம், இதுக்கெல்லாம் கேள்வியிலே தான் ஆன்சர் இருக்கு. ஹெரிடிட்டின்னு போட்டுறாதுங்க, ஹெரிடிட்டின்ற ஒரு வார்த்தையே இல்லை பேராகிராஃப்ல, அது நீங்க போட மாட்டீங்க. ஸோ ஹெரிடிட்டினா என்னன்னா மரபு வழியா அப்படின்னு சொல்றாங்க. நோ நோ நோ, ஓகேவா? ஸோ டைஜஸ்ட் சிஸ்டம்னா அதுவும் நோ நோ. ஸோ ஓகே, அப்போ because of lower resistant and weak immune system தான். அடுத்தது, what is the meaning of the word nausea? இப்பதான் நான் சொன்னேன் நாசியானா என்னன்னு சொன்னா வாந்தி எடுக்கிற மாதிரி ஒரு கொமட்டுற மாதிரி, ஓகேங்களா? கொமட்டல்னு சொல்லிட்டுங்க, அவ்வளவுதான், கொமட்டுற மாதிரி ஒரு இது. ஸோ அப்போ வந்து a feeling of sickness with an inclination of to vomit, அதாவது வந்து வாந்தி எடுக்கிற மாதிரி கொமட்டுற மாதிரி வர்றது தான் நாசியா, ஓகேவா? அடுத்தது fourth question, why is smoking hazardous to health? ஏன் வந்து உடல் நலத்திற்கு ஸ்மோக்கிங் வந்து கேடு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, it causes lung and throat cancer. ஆமா, it can causes many heart and lung diseases. Yes, அதையும் சொல்லியிருந்தாங்க. Smoking weakness the immune system and can lead to a bronchitis and pneumonia. Yes, இதையும் சொல்லியிருந்தாங்க. மூச்சு குழாய் ஆயிடுச்சு. அப்போ எல்லாமே answer. So all of the above the answer முடிஞ்சது. ஓகே காய்ஸ், இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து நான் போட்டிருந்தேன். ஸோ பார்த்துருப்பீங்க, ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். ஸோ இதே மாதிரி வீடியோஸ் நாங்கள் வார வாரம் போடுறோம். இந்த லாக்டவுன் சமயத்தை வீணாக்காம நம்ம படிச்சு பயனடையலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுற வரையும் thank you, bye.